பயம் போக்கும் வீரபத்திரருக்கு இரவு பூஜை நடைபெறும் கோவில். சிவனின் அக்னியிலிருந்து தோன்றியவராக கருதப்படுபவரே அகோர வீரபத்ர சுவாமி. இவரை அக்னி வீரபத்ரர் என்றும் அழைப்பர். மேலும் இவர் சிவனின் மைந்தனாகவும் கருதப்படுகிறார். சிவனின் ஆணைக்கிணங்க தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நன்மை செய்வதற்காகவே பூலோகத்தில் வீற்றிருக்கிறார். தேவையற்ற பயம் கவலை கொள்பவர்கள் தொடர்ந்து வீரபத்திரரை வழிபட்டு வந்தால் மேற்கண்ட பயம் விலகிவிடும். வீரபத்திரரை வழிபடுவதால் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளை அவர் அகற்றுவார். பயத்தை நீக்கி தன்னம்பிக்கையை ஏற்படுத்துவார். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்தையும் நீக்குவார். காரணமே இன்றி கஷ்டப்படுபவர்களின் கஷ்டங்களையும் துயரங்களையும் தீர்த்து வைப்பார். வாழ்க்கையில் முன்னேற நல்ல வழிகாட்டுவார். தீராத கடனையும் தீர்த்து வைப்பார். எதிர்மறை சக்திகளால் ஏற்பட்ட துயரங்களிலிருந்து நம்மை காப்பாற்றுவார். அவரை வணங்கினால் எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் நம்மை அண்டாது என்பதே உண்மை. வீரபத்திரரை ஞாயிற்றுக்கிழமையிலும் செவ்வாய்க்கிழமையிலும் வழிபடலாம். மேலும் பௌர்ணமி தினத்தில் வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியது. இவருக்கு மிகவும் பிடித்த நிறமாக கருதப்படுவது தூய்மையான வெள்ளை நிறம். திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் கோவிலை ஆதி சிதம்பரம் என்று அழைப்பார்கள். இக்கோவிலில்தான் சிவபெருமான் முதல் நடனமாடியதாக கருதப்படுவதால் இதை ஆதி சிதம்பரம் என்று அழைப்பார்கள். இக்கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை இரவுகளில் அகோர மூர்த்தியை வழிபடுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். வேறு எந்த சிவன் கோவிலிலும் இரவு நேரத்தில் வீரபத்திரருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது கிடையாது. ஆதி சிதம்பரத்தில் மட்டும் இரவில் வீரபத்திரருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. வாழ்வில் அதிகம் பயம் கொள்ளும் மனோபாவம் உள்ளவர்கள் இத்தல வீரபத்திரரை வழிபட்டால் பலன் மிகுதியாக கிடைக்கும்.